Sardar two prologue release ஆயிருக்கு. அதுல பார்க்கும்போது அதோட மேக்கிங் வைஸ் ஹாலிவுட் தரத்துல இருக்குன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ஜாப்பனீஸ் டெம்பிள்குள்ள ஒரு ஃபைட் சீக்வன்சஸ் நடக்குது. அந்த ஃபைட் சீக்வன்சஸோட பிட்வீன்ல சர்தாரோட என்ட்ரி இருக்கு. ஃபைட் சீக்வன்சஸ் நிஜமாவே தரமா இருக்கு. பார்க்கும்போதே வந்து ஒரு செம ஃபீல் இருக்கு. அண்ட் குறிப்பா சொல்லணும்னா இந்த ஃபைட் சீக்வன்சஸோட எண்ட்ல பிளாக் டேகர் அப்படின்னு வில்லனோட என்ட்ரியும் இருக்கு. இந்த பிளாக் டேகர் கேரக்டர்ல எஸ் ஜே சூர்யாவை காட்டுறாங்க. அவருமே வேற லெவல்ல இருக்காரு. சோ எந்த ஒரு கேரக்டர் எடுத்தாலும் அந்த கேரக்டராவே மாறக்கூடியவர் தான் எஸ் ஜே சூர்யா. சோ இந்த படத்துலயும் பிளாக் டேகரை தரமா செஞ்சிருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ப்ரோலாக்ல நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃபைட் சீக்வன்சஸ் அப்ப sardar கிட்ட ஒண்ணு சொல்றாங்க, போர் உருவாக போகுது, உன்னையும் உன் நாட்டையும் காப்பாத்திக்கோ அப்படின்னு. அதுக்கு sardar ஒரு தரமான ரிப்ளைவை கொடுக்கிறாரு. போர் வந்துடுச்சுன்னா உயிராவது அப்படின்னு இழுத்து முடிக்கும் போது ஆப்போசிட்ல இருக்கிறவரை கொன்னுடுறாரு sardar. அங்கதான் வந்து டைட்டில் கார்டு வருது. இந்த ப்ரோலாக ரிலீஸ் பண்ணும்போது படத்தோட டைரக்டர் பி எஸ் மித்ரன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சர்தாரோட பாஸ்ட்ல நடக்கிற ஃபர்ஸ்ட் மிஷன் அண்ட் பிரசன்ட்ல நடக்கிற சர்தாரோட லாஸ்ட் மிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதை வச்சு பார்க்கும்போது படம் பாஸ்ட் அண்ட் பிரசன்ட்னு மாறி மாறி டிராவல் ஆக போகுது அப்படின்னு கெஸ் பண்ண முடியுது. அண்ட் அது மட்டும் இல்ல, படத்தோட ஹீரோ கார்த்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, செட்டுக்கே ரொம்ப செலவு பண்ணிருக்கோம், படம் வந்து அதுக்கேத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கார்த்தி அவரோட சைட்ல இருந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாரு. சோ படத்தோட வில்லன் எஸ் ஜே சூர்யா என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த படத்தை தமிழ் அண்ட் தெலுங்குல மட்டும் தான் ரிலீஸ் பண்றீங்க, இதை நம்ம டைரக்ட் ரிலீஸா ஹிந்திலையும் பண்ணலாம், ஏன்னா படத்தோட மேக்கிங் அண்ட் அவுட்புட் செம்மையா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் படத்தோட மியூசிக் டைரக்டர் சாம் சிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து கார்த்திக்கு ஒர்க் பண்ற இது செகண்ட் மூவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ படம் வந்து ஸ்பை த்ரில்லர் மூவி அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானர், அதுல நான் எப்பவுமே புகுந்து விளையாடக்கூடிய ஒரு ஜானர், அதனால என்னோட ஃபுல் பொட்டென்ஷியலை போட்டு இந்த படத்துக்கு நான் ஒர்க் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இப்போ வரைக்கும் படத்துல ஒர்க் பண்ண எல்லாருமே படத்தோட அவுட்புட் பத்தி ரொம்பவே நல்லாவே சொல்லியிருக்காங்க. அண்ட் ப்ரோலாக பார்க்கும்போது நமக்குமே அப்படிதான் ஃபீல் ஆச்சு. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ஒரு ஹாலிவுட் மூவி ஃபீல் தான் இருந்துச்சு. சோ நீங்க இது வரைக்கும் இந்த ப்ரோலாக பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாத்துருங்க, உங்களுக்கும் கண்டிப்பா இப்படி ஒரு ஃபீல் ஆகும். சோ பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிருக்க இந்த படத்தை மே மாசத்தோட எண்ட்ல ரிலீஸ் பண்ண போறதா சொல்லிருக்காங்க. Let's wait and watch.